பாதமுந்தன் பாதம் மாதே நாத வந்தனம் நாத வந்தனம். ஆனால் நாதா, உன்னுடைய பொற்பாத சிந்தாமரை கமலுக்கு என் பாரலாகிய சரஸ்வதி மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோம்பு மந்தார வெற்றிவேர் பாரிசாதம் இப்படி சொல்ல தைக்கிறேன்.
நான் பெண்ணே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாசனை திரவியங்களையும் புஷ்ப மலர்களையும் பாதத்தில் வைத்து பட்டால் துடைத்தேன்.
ஆ ஆ ஆ.
என்னை அழைத்த காரணம் இந்த சபை முன்பு எனக்கு சொல்ல வேண்டும் நாதா.
ஐயா.
இரு, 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 இரு.
பாதமலைத்தான் பணிந்த தேவியே என்ன தேவியே.
பாதம் அதை தான் பாடிந்த சரஸ்வதியாலே பெண்ணே சரஸ்வதியாலே.
பாதமலைத்தான் பணிந்த செண்மதியாலே எந்த செண்மதியே.
பாதம் அதை தான் பாடிந்த சரஸ்வதியாலே பெண்ணே சரஸ்வதியாலே. ஆறுலைகள் முகம் பாத.
வாழ்க வாழ்க என்று.
ஆனால் நாதா, ஆனால் நாதா, ஆ ஆ
ஆனால் பெண்ணே, ஆய கலைகளை உணர்ந்தவல்லியே என் பாதார இந்த கமலத்தை படிந்தபடியால் என்றென்றுக்கும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ அப்படியா நாதா?
அது தவிர தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ.
ஹலோ பிரமிளா, ஆள் இருக்கும்போதே மேல கை போற நியாயமா அது?
பக்தா, என் மனைவி நான் கை போடுறேன். ஆமா, நான் என்ன செய்ய
பாடு பாடு.
தெரிய உணர்த்திடுவேன் மங்கையே, பூமி திக்கு திசைக்கெல்லாம் நங்கையே.
தெரிய உரத்திடுவேன் மங்கையே, திக்குவினை எல்லாம் மங்கையே.
தெரிய உணர்த்திடுவேன் மங்கையே, பூமி திக்கு திசைக்கெல்லாம் நங்கையே.
தெரிய உரத்திடுவேன் மங்கையே, திக்குவினை எல்லாம் நங்கையே.
அதிக பாடை தாளித்த அருண் மாதேவனை போல்,
அரிய பாடத்தாருக்கும் அயன் பிரம்மதேவன் போல.
அரிய பாடை தாளித்த அருண் மாதேவனை போல்
அரிய பாடத்தாருக்கும் அயன் பிரம்மதேவன் போல.
பெரிய.
பெரிய
ஆனால் பெண்ணே, இந்த பூலகத்தில் சகல ஜீவராசிகளையும் படைக்கும் என்னை விட்டால் பெரிய தெய்வம் உண்டா சொல்லும் பெண்ணே.
ஆனால் நாதா, ஆ ஆ ஆ ஆ.
பெரிய தெய்வம் என்று சொன்னீரே நாதா, அன்று சரவண பவனியோ வேதா. பெரிய தெய்வம் என்று அறுபதாயிரம் என்று சொன்னீரே நாதாம் சரவண பவனிடம்
ஐயோ
தெய்வம் என்று சொல்கின்றே, உலகத்தில் பெரிய தெய்வம் என்று சொல்கிறீர்களே,
நாதா, உலகத்தில் பெரிய தெய்வம் என்று சொல்லுகிறீர்களே, அது என்ன சொல்லும் நாதா?
அது என்ன?
தெரிவிக்கின்றேன்.
ஐயா இரு ஐயா. பகவானே, நான் வந்து தெய்வம் யாரு பேசுன்னு நான் சொல்லிடுறேன்.
ஆறு
கரெக்டா சொல்லிடுறேன். ஒரே இனி கூட மாறாது.
சொல்லு.
நீங்க என்ன பண்றீங்க, என் கையில ஆளு 1 லட்சம் கொண்டாந்து பணத்தை கொடுங்க, நான் யாருன்னு கரெக்டா சொல்லிடுறேன்.
1 லட்சம்.
ஆமா, 1 லட்சம் என் கையில பணத்தை கொண்டாந்து கட்டினால் அவங்க தான் முதல் கடவுள், முதல் தெய்வம்.
டிவி என்ன கட்டணுமா மாமா?
படைத்தாளித்த பின்பு தானே உந்தன் பாக்கியம் தர முடியும் தானே.
பாக்கியம் தர முடியும்.
நான் படைத்தாளித்த பின்பு தானே உனக்கு பாக்கியம் தர முடியும் தானே.
கிடத்த செல்வம்
கிட்ட செல்வம் கோவித்த கிட்டி உடனே வாழ்ந்தோர்.
கிடந்த செல்வம்
ஆனால் பெண்ணே, நான் படைத்த பின்பு தானே நீ தெய்வம் என்கிறாய்.
ஆனால் நாதா, ஆமாம்,
கிடைத்த செல்வம், அதாவது சகல செல்வமும் தந்து வாழ்ந்து வந்தோர்.
ஆமா ஆமா,
அப்பேற்பட்ட என்னை விட பெரிய தெய்வம் இல்லையே பெண்ணே.
ஆனால் நாதா,
உலகத்தில் ஜீவன் நன்னை நானே நன்றாய் உணர்ந்து படைத்தோன் தேனே. கலைமகளுடன் நீரோ கலைஞர் இருப்பதால கலைமகளுடன் நீரோ கலந்து இருப்பதால இளமதி நம்மறியா நினைத்து
ஆனால் நாதா, இருக்க ஜீவ ஜனங்களுக்கெல்லாம் படைக்கப்பட்ட கலைமகள் நான் தான் நாதா.
கலைமகள் நான் தான் தெரியாமல்
தெரியாமல் நீ பேசிக் கொண்டிருக்கிறீர்.
சந்தோஷமாகினேன் மாதே, உந்தன் பாக்கியம் தர முடியும் தானே.
சந்தோஷமாகினேன் நானே கையால நாமோ இப்போதே
சந்தோஷமாகினேன் மாதே, அடி கையாலே நாமும் இப்போதே.
சந்தோஷமாகினேன்
கூடிய விட்டு இருக்கலாமே.
அப்படியே இல்லையே.
பின்னையாய் கூடிய விட்டு இருக்கலாமே. பந்தில பேர்களை
ஆனால் பெண்ணே, சந்தோஷமாகினேன்.
ஆனால் நாதா, ஆ ஆ ஆமாம்.
இப்போது நாம் சந்தோஷமாக அமர்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு நல்ல வரம்
ஆ
இருக்கும்போது ஏதோ வீர சத்தம் ஒன்று கேட்கிறது. சற்று அமர்ந்து பார்க்கலாம்.
நல்ல வரம் தரலாம்.
ஆ
ஏதோ வீணை சத்தம் கேட்கிறது, சற்று அமர்வோம், பார்க்கலாம்.
சற்று அமர்வோம் வாரும்.
அப்படியே ஆகட்டும் நாதா.
சத்திலோகம் தன்ன நாடியே இந்த நாரதனோ.
சத்தியலோகம்
சத்தியலோகம் தன்ன நாடியே இந்த நாரதனோ.
அதிவேகமா ஓடி வாராரே தந்தான தான.
அதிவேகமாக ஓடி வரானே தந்தான தான.
அதிவேகமா ஓடி வாராரே தந்தான தான.
அதிவேகமாக ஓடி வரானே தந்தான தானே.
இந்த கலக கலகம் அல்லவே இந்த நாரதனோ.
இந்த கலக கலகம் இல்லையே இந்த நாரதனம்.
இந்த கலக கலகம் அல்லவே இந்த நாரதனோ.
இந்த கலக கலகம் இல்லையே இந்த நாரதனம்.
நாடிய வைர தேடிய செய்வேன். நாடிய கலகம் தேடிய செய்வேன்.
நாடிய கலகம்
நாடிய கலகம் தேடிய செய்வேன்.
நாடிய கலகம் தேடிய செய்ய.
ஆனால் திசையா, நாம் இப்போ எங்க வந்துள்ளோம்?
ஐயா குருவே, இப்ப எங்க வந்துக்குன்னு நான் வந்துட்டு இடையில போயிட்டு இருந்தேன்.
இவங்க யாரு?
அவர் தேவர்,
என்ன தேவர?
பிரம்மதேவர்.
படைக்கப்பட்டவர்.
ஆமாங்க, படைக்கப்பட்டவர் பிரம்மதேவர்.
அவருக்கு பேர் என்ன? அந்த நாட்டை சேர்ந்து நாம் இப்போது ஓட்டோட்டமாக வந்திருக்கின்றோம்.
ஆமாங்க, வந்திருக்கிறோம்.
அந்த அவர் எங்கே இருக்கின்றார் என்று பார்த்து
பார்த்துருவாங்க.
சத்தியலோகத்தை
ஓ, சத்தியலோகத்தை நாடி,
நாடி நாரத மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
சத்தியலோகத்தை நாடி மகாமுனிவர் நாரதர் வந்திருக்கிறார்கள்.
முனிவரா?
ஆமா, நாரதர் வந்திருக்கிறார்.
நாரத மகா முனிவர் வந்திருக்கிறார்.
ஆமாங்க.
அந்த நாரத முனியை வாழற்படியிலிருந்து திருப்பி அனுப்பிவிடு.
எங்க வரா? ஏய், ஓடிப்பா. அவர் என்ன சொல்ற தெரியுமா? வேணாம் கிட்ட வந்து வைக்கிறான்ற, நீ வந்து நேரம் உள்ள வரன்றா.
ஏடா போனிய அங்க என்ன சொன்ன?
துணி வந்துக்குதுன்னா
அதனால்தான் சொல்லியிருப்பார்.
அப்படியா? நானா முட்டாலோ? இது போய்.
இப்போது நான் சொல்வதை போல் நீ சொன்னால் நான் வந்திருப்பதாக சொல்.
ஆமாங்க, நான் வந்திருக்கிறார்.
யார்?
அப்படி அமருன்னு
நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
வாடா வாடா டேய், போடு வாடா. ஏடா இங்க வாடா. ஏடா என்ன தெரிவித்தீர்?
நாரதர் வந்திருக்கிறாருன்னு.
உன் புள்ள வந்திருக்குன்னு நாங்க போய் சொன்னோம்.
அந்த மாதிரி சொல்ல, நான் வந்திருப்பேன் என்று சொன்னான்.
ஓ, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஆமா.
அதனால அதனால உன்னை உட்கார வச்சுட்டாரு.
ஆ ஆ. ஓ ஆ ஆ.
இப்ப என்ன சொல்ற? உன்னுடைய மகனாகிய நாரத மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
ஏ முனி வந்து சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்லிட்டாரு.
உன்னுடைய மகனாகிய நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அதுக்கெல்லாம் அவர் ஜாட்டி எடுக்கல, சொல்லி கொடுத்து செய்கிறார்.
அவரை உள்ள அனுப்பட்டா நீங்க ரெண்டு பேரும் உள்ள என்ன பண்றீங்க?
முனி வந்துக்குது.
என் மகன் நாரதன் வந்திருக்கிறானா?
ஆமாங்க.
அண்ணவரை சீக்கிரம் அழைத்து வா.
நம்ம புள்ள வந்துக்குதுங்க.
மூஞ்சி வந்து
ஏய்,
நம்ம
நம்ம புள்ள,
யார் புள்ள?
புள்ள வந்துக்குது.
நம்ம புள்ள.
ஆளுக்கு கொண்ட புள்ள.
ஆனால் தந்தையே,
ஆனால் மகனே,
பாதம் பண்ணிருப்பார் தான்.
ஆனால் அப்பா
ஆனால் மகனே நாரதா,
பாதமாதைத்தான் பாணிந்தன் தந்தையாரே, ஓ தந்தையாரே,
பாதம் தான் பாடிந்த தந்தையாரே அப்பா தந்தையாரே.
தந்தையாரே, தந்தையாரே, பாதமாதை தான் பாணிந்தன் தந்தையாரே, ஓ தந்தையாரே,
பாதமது தான் பாடிந்த தந்தையாரே அப்பா தந்தையாரே.
தந்தையாரே, தந்தையாரே, ஆரினில் நீ நாளை நாடிய ஆனால் அப்பா தந்தையே, உன்னுடைய பாதாரவிந்த கமல்களுக்கு இந்த நாரதன் மல்லிகை முல்லை வாற்றி கொங்கு மந்தாரை வெட்டிவேர் வாரியாலும் இப்படி சொல்ல தைக்கிறேன்.
ஆனால் நாரதா,
பலவிதமான புஷ்பங்களை வைத்து பன்னீரால் கழுவி பட்டால் துவைத்து அர்ச்சனை முடித்து என்னை காத்து ரட்சிக்க வேண்டும் தந்தை.
எழுந்திருமா, எழுது நாரதா.
ஆனால் தாயே,
வாழ்த்தி வாரம் தந்தேன் பலனே, இந்த வையகம் போற்றவே சீலனே.
பாலனே
வாழ்த்தி வாரம் தந்தேன் பலனே, இந்த வையகம் போற்றவே சீலனே.
வாசிவாதம் தந்தேன் பலனே வையகம் போற்றவே சீலனே.
தரணி தன்னில
கண்டு
ஆனால் அப்பா நாரதா, என் பாரத இந்த கமலத்தை படுத்தபடியால் என்றென்றைக்கும் சுகமாக வாழ்வாய்.
எப்படி? அப்படியா?
ரெண்டு பேரும் பாதம் பண்ணிட்டு மாதிரி வச்சுக்க.
ஆனால் தந்தையே, நானோ இந்த சபையினிடமாக வந்தேனே, எதற்காக வந்தீர் என்று கேட்டீர்.
ஆனால் மகனே நாரதா, அந்த
இந்த சத்தியலோகத்துக்கு
சொன்னால் தெரியும்.
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய தந்தை, தாயாரோ சரஸ்வதி, அவர்களுக்கு இந்த சூரனாகப்பட்டவன்.
ஆமா ஆ ஆமா ஆ ஓ, அந்த தகவல் நம்ம அங்க நடந்த விஷயத்த அதை சொல்லணுங்க.
ஆமா ஆமா, கபால ராட்சதன் என்று சொல்லக்கூடிய ராட்சதன் என்னை படைத்தவர் யார் என்று கேட்கின்றான்.
ஆ கவா ஆ ஓ, அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியல, அதனால ஆ
ஆமா, அதனால் அந்த கபால ராட்சதன் இப்போது உன்னை நாடி வருகின்றான்.
ஆ ஆ
அவன் என்ன செய்வானோ ஒன்றும் தெரியவில்லை.
பாரு, அவன் உன் மண்டையா இருப்பானோ இல்ல உன் கொண்டையா இருப்பானோ இல்லைன்னா உன் போராட்டியா இருப்பானோ தெரியாது. உஷாரா இருந்துக்கோ. அது சொல்றதுக்கு வந்து இங்க
அந்த தகவல் சொல்றதுக்கு தான் நீ வந்து
அதை நான் தெரிவித்து விட்டேன்.
தகவல் சொல்ல வந்து
நீ அப்பா,
பிறகு ஆ
ஓ நீ தெருவிலாம் விற்கிறாவல?
அதை தெரிவிக்க நான் வந்தேன். தெருவில் வைக்கல, சொல்வதாக வந்தேன்.
ஆ ஆ அப்படி சொல்லி அது தெரு விற்கிறதுக்கு வந்தேன்ற சொல்லிட்டியா?
அந்த அசுரன்
உன் ஜோலி முடிஞ்சு போச்சு, உள்ள கிளம்பு.
எப்படி பிறந்தாரோ எப்படி வளர்ந்தாரோ உன்னை கேட்பார்.
ஆ தெரிஞ்சா சொல்லு.
நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ சென்று வா.
நீ போடா
கால வார்த்தை சொல்றேன்,
சொல்றான் பாரு, நீ போடா அப்படின்றான்.
பாக்குறேன் பாக்குறேன்.
என்ன பண்றது?
என்ன வரா?
ஏன் நீ அவன்
அடே மந்திரி,
ஐயா
சந்திரி.
அடே மந்திரி, நாம இப்பொழுது
என்ன வாய் வந்துட்டான்.
சத்தியலோகம் வந்து விட்டோம். அந்த பிரம்மதேவன் எங்கே இருக்கிறான்? ஓடுறாடா உக்காலா ஓலி, ஓடுறா ஓடுறா.
உள்ளகிறான் பாரு. அதெல்லாம் ஓடுறான்.
சத்தியலோகம் வந்து விட்டோம்.
போனால் போகட்டும்.
ஓடா ஓடி செல்லு 11,000. இங்க பாரு, பல்லு மலையாடிக்கு போறாங்க. டிஸ்பிளே பூரா ஓடி போச்சு.
அப்படி இருக்க சத்தியலோகம் வந்து விட்டோம். அந்த பிரம்மனை தேடி செல்வோம்.
யாட்டி மாமா அது
அமர்நாத் இருக்கான் இல்லை, அவன் சைடில் யாருமே இவங்க
இவன் தானா?
டிஸ்பிளே வாங்கி போட்டா
அடே பிரம்மதேவனே,
இல்லைப்பா.
மூளை அடிபட்டு போனா போய் போகுது.
ஓ
என்ன நம்மளுதுன்றியா?
ஏன் நமக்கு அந்த வேலை
நீதான் பிரம்மதேவனா?
எப்படி ரெக்கார்ட் ஆகிட்டு
இல்லை, திரேசிங் தான்.
ஆமாம்.
என்ன வேலை?
நானோ எப்படி பிறந்தேன், எதற்காக பிறந்தேன்,
ஒரு பக்கம் தூக்குது. ஆ மயிரை புடங்கத்துக்கு போந்த
என் தாய் தந்தையர் யார் என்ற விளக்கம் தெரிய வேண்டும்.
இது எதில் இருந்துச்சுன்னு தெரியலையே.
ஒரு குறையில்ல நமக்கு. நாள் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
இவன் நாய்க்கு பிறந்தானோ இல்ல கழுதிக்கு பிறந்தானோ
பேய்க்கு பிறந்தாலும்
ஏய்
இல்ல குப்பை தோட்டத்துல தூக்கி வந்தான்.
ஏய் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உங்க அப்பா யாருன்னு கேக்குறேன்.
இங்க வந்து
சரி, உங்க அப்பா யாருன்னு கேக்குறேன். கொஞ்சம் ஒரு வை விடு, வை விடு வாய். அதான் தலைகார நவரு, அந்த பாரு தான் உங்க அப்பா.
யார் அது?
உங்க அப்பா சத்தி மாட்டியா?
எனக்கு தெரியல.
கல்பனா ஜெயிக்கணும். ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிட்டியா நீ? ஓஹோ,
ஏய்,
சத்தியமா உங்க அப்பா சத்தி பண்ணி நான் இங்கே விட்டு விட்டு ஓடிடுறேன்.
அது அது போயிட்டு வெடிங்க.
அது இப்ப இல்ல, இப்ப விடியலையா?
இந்த.